அனைவருக்கும் வணக்கம். வாகன போக்குவரத்தில் நமக்கு இன்சூரன்ஸ் இல்லை, ஹெல்மெட் இல்லை, லைசன்ஸ் இல்லை, மற்ற ஆவணங்கள்லாம் இல்லைன்னா காவல்துறை நமக்கு ஃபைன் போடுறாங்க. அது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று தான். நிச்சயம் நம்மளுடைய நன்மைக்கு காவல்துறை ஐயா அவர்கள் நன்மையை கூறுகின்றனர், போக்குவரத்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றனர். சாலை விதிகளை நாம் மதிக்க வேண்டும், உண்மைதான். என்னவென்றால், இந்த சாலையில் பாருங்கள், இப்படி தண்ணீர் நின்று கொண்டிருக்கிறது. சாலை அமைப்பவர்கள் முறைப்படி தண்ணீர் எல்லாம் வெளியே செல்ல வேண்டும், அப்படித்தான் அமைக்க வேண்டும். சாலையில் நின்று ஒதுங்கும் போது இரண்டு சக்கர வாகனத்தில் தடுமாறும் சூழல் உள்ளது. அதே 2-3 நாள் நின்றால் பாசான் பிடித்து வழுக்குவதற்கு கீழே வழுக்கி கீழே விழுந்து விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. இப்படியெல்லாம் சாலை போடுகின்றனர். இவர்களுக்கு யார் ஃபைன் போடுவது என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்ப வேண்டிய நிலையில் உள்ளோம். சாலையும் சரியாக போட வேண்டியது தானே. இப்படி போட்டால் இந்த சாலையை எப்படி செல்ல முடியும்? அரசு கண்காணித்து இது போன்ற சாலையை போடுவ ஒப்பந்தக்காரர்களை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் சிபிஐஎம்எல் கட்சி வேடசந்தூர் ஒன்றிய குழு சார்பாகவும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற சாலைகளை இனி வரும் காலங்களில் எந்த ஒப்பந்ததாரரும் போடாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி.